ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க நம்ம சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வேறு டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். கல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கோம். பட்டை, ஏலக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கலாம். முழுசாக போட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் அதெல்லாம் அரைச்சிட்டு வந்து பேஸ்ட்டாக வச்சுருக்கோம். அதையும் நம்ம போட்டு வதக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், ஆச்சி கிரேவி பொடி வந்து 1 ஸ்பூன். இது எல்லாம் 4 பொடியும் எண்ணெயில் வணக்கினதுக்கப்புறம் தக்காளி, கொத்தமல்லி, புதினா, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கலாம்.
படினா மூடிட்டு படிக்கணும். அவளுக்கு எக்ஸாம் நீ நான் எக்ஸாம் பத்தி என்ன வரைய எல்லாமே படிச்சுட்டியா நீ?
லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிங்க, ஏன்னா பத்து பிடிச்சிரும்.
என்ன 100 மார்க்குக்கு படிச்சுட்ட?
வைவா தானே
நான் 26
படிச்சுட்டு எழுதுற.
நம்ம கறியை கழுவி வச்சுருக்கோம், அதே போட்டுக்கலாம்.
அது
இதில் பரட்டினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். 2 உருளைக்கிழங்கு அதே போட்டு வதக்கிட்டு அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
பைத்தியக்கார இது சொல்லி ரெடி பண்ணிருக்கீங்க. ஒட்டுதாங்க. நீ பைத்தியக்காரமா எப்படி
நம்ம மசாலா தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதை கலக்கலாம். உப்பு போட்டு கலக்கி மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். எண்ணெய் தனியாக இது தனியாக வந்துருச்சுங்களா? இதுதான் முடிஞ்சு. கறி வெந்திருக்கும், பார்த்தா தெரியும்.
இதெல்லாம்
கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கறியை மட்டும் எடுத்து வெங்காயம், தக்காளி, லைட்டாக மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு எண்ணெயில் வணக்கி கறி பிச்சு போட்டு இது வேணும்னா இதை ஸ்ப்ரே பெப்பர் போட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக பெப்பர் போட்டு இது வேணும்னா ஸ்ப்ரே ஆயிரும். இல்லாட்டி முட்டையை உடச்சி ஊற்றி இது வேணும்னா முட்டை ஸ்ப்ரே ஆகும். பரோட்டா, சப்பாத்தி, தாளித்த சாப்பாடு, குஸ்கா அதுக்கெலாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இதுக்கு வந்து பெப்பர் லாஸ்ட்டாக போடுறோம். பெப்பர் போட்டு முடிஞ்சிச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். காரம் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால அரை ஸ்பூன் மட்டும் பெப்பர் போட்டுக்கிறேன்.
ஃபோல்டர்ல இது போட்டு அப்புறம் அந்த ஃபோல்டர் எல்லாம்
கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதான். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். JanaJamir சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, பாய்.
நானும் வாங்கினேன்.
வேறு என்ன வேணுன்ட்டு கேளுங்க, சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். Okay, bye.
இதுதான் சொன்னேன் போக ஒழுங்கா.